Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம ஆஃபர் வீடியோ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இதுல போட்டிருக்கிற எல்லா சாரியுமே நம்ம வந்து ஒரு மிக்சடான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் போட்டிருக்கோம். இதுல காமிச்சிருக்கிற எல்லா சாரியுமே டேமேஜ் பீஸ் கிடையாதுங்க. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ்ல இருந்தும் பேலன்ஸ் இருக்கிற ஒரு த்ரீ பீஸ் ஃபோர் பீஸ் மட்டும் நம்ம வந்து ஒரு ஆஃபர் வீடியோல போட்டிருக்கோம். ஆல்ரெடி நம்ம இந்த மாதிரி ஆஃபர் வீடியோ ஒரு டூ வீடியோஸ் போட்டிருக்கோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ வந்து இந்த வாரமும் நம்ம வந்து இந்த ஆஃபர் வீடியோ போட்டிருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா ஃபிளாட் ரேட் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனை கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம Sai Texல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். So last week best comment பண்ணவங்க வந்து நம்ம அனௌன்ஸ் பண்ணிட்டோம். லக்கி வின்னரும் நம்மளுக்கு அட்ரஸ் சென்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்களுக்குமே நம்ம வந்து சாரீ சென்ட் பண்ண போகிறோம். இந்த வீடியோல இருந்தும் இந்த வாரத்தோட பெஸ்ட் கமெண்ட் வின்னர் நம்ம செலக்ட் பண்ண போகிறோம். ஸோ எல்லாரும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஒரு ஆஃபர் வீடியோ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதில் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம மிக்சடாக கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே வந்து உங்களுக்கு குட் குவாலிட்டியில் இருக்கிற ஒரு சாரீஸ் தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மிக்சடான கலெக்ஷன்ஸ் ஆஃபர் வீடியோவில் கொண்டு வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துட்ருக்குது pure cotton saree with blouse collections. சூப்பரான ஒரு பியூர் காட்டனில் இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ஒரு மிக்சடான கலெக்ஷன்ஸ் தான் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு ப்ளவுஸுமே வந்து செப்பரேட்டாக வருது இந்த கலெக்ஷன்ஸ்க்கு. இது பார்த்திங்கன்னா அதுலேயே கலர்ஸு. ஸோ இதில் எல்லாமே நம்ம காமிக்கிறது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஒவ்வொன்றுத்தில் வந்து சிங்கிள் பீஸ் இருக்குது. சில க சாரீஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு two piece three piece available அந்த மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ஒரு ஃப்ளாட் ரேட் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோடு கொண்டு வந்திருக்கோங்க. இப்போ இப்போ பார்த்துட்ருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் கான்செப்ட் சாரீ நான் வியர் பண்ணியிருக்கிற அதே சாரீ கலெக்ஷன்ஸ் இது. உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு எம்ப்ராய்டிங் ப்ளவுஸுங்க இது. கோல்டன் ஜரியில் ஃபு ஃபுல்லுமே ஃப்ளவர் பேட்டர்ன் வச்ச ஒரு ப்ளவுஸு. இதுக்கு வந்து இந்த கலரில் ஒரு இந்த டிசைனில் பார்த்தீங்கன்னா ஒரு டூ கலர்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு கலர் டிஃப்ரென்ஷியேட் தெரியறதுக்காக இந்த ரெண்டு கலருமே நான் உங்களுக்கு ஒட்டுக்காக வச்சு காமிச்சிருக்கேன். இங்கே பாருங்கள். ஸோ நான் வியர் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, அதே சாரீ தான் இது. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே flat rate three double nine with free shipping. So உங்களுக்கு சிங்கிள் சாரீ நீங்கள் எடுத்தீங்கனாலுமே three double nine with free ஷிப்பிங்கோடு எடுத்துக்கலாம். எந்த சாரீ வேணுமோ நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய மிக்சடான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. டேமேஜ் பீஸ்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ இது வந்து நம்ம பார்த்துட்ருக்குது பியூர் காட்டன் சாரீ. கீழே வந்து உங்களுக்கு கோபுர டிசைன்ஸில் வச்சுருக்கோம்.
இந்த சாரீக்கு ப்ளவுஸ் கிடையாதுங்க, வித்தவுட் ப்ளவுஸ். உங்களுக்கு சாரீ வந்து three double nine with free shipping, single சாரியுமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதில் வந்து நம்ம கடைசி வரைக்கும் பாருங்கள், வீடியோவில் நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். நிறைய பேர் வந்து ஆஃபர் வீடியோ கொண்டு வாங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எனக்கு பர்சனலாகவும் நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதனாலேயே நான் இப்போ வந்து ஆஃபர் வீடியோ நம்ம போட்டிருக்கோம். நம்ம Sai Tex ஒரு ஒன் மந்த் பக்கம் ஆயிடுச்சுங்க. ஸோ அதனால் இது இந்த வாரம் நம்ம வந்து ஆஃபர் வீடியோ போட்டிருக்கோம். இதுவுமே பார்த்திங்கன்னா பியூர் காட்டன் சாரீ. இதெல்லாம் வந்து சிங்கிள் பீஸ் மட்டுமே இருக்குது. இந்த சாரீ பார்த்திங்கன்னா உங்களுக்கு டபுள் சைடுமே கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கும். சூப்பரான ஒரு குவாலிட்டியில் இருக்குங்க. இது வந்து three double nine with free ஷிப்பிங்கோடு கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு பார்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியமான குவாலிட்டியில் இருக்கும். சாரீ வந்து டிரான்ஸ்பரன்சியெல்லாம் இருக்காது, ரொம்ப நல்ல ஒரு குவாலிட்டி, உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். பல்லு இப்போ பார்த்துட்ருக்கிறது பல்லு. இது வந்து பிங்க் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸுமே வந்துடும். இங்கே பாருங்கள், ப்ளவுஸ் ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதிலெல்லாம் ஒரு டூ டூ பீஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு ஆரஞ்சு கலர். உங்களுக்கு அந்த பார்டர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு ப்ரீமியமான ஒரு ஜரியில் வந்திருக்குதுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ். ஆல்ரெடி இதெல்லாம் நம்ம குரூப்பில் போட்டிருந்தோம், நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க. சூப்பரான சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம இன்றைக்கி பார்த்துட்ருக்கோம். இந்த சாரீ எல்லாமே three double nine with free ஷிப்பிங்கோடு போட்டுட்ருக்கோம். இது ப்ளவுஸு, வித் ப்ளவுஸ் கலெக்ஷனுங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்குது சூப்பரான ஒரு மல்மல் காட்டன் சாரீ. கா சாரீ மெட்டீரியல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டனில் வந்துடும். இது வந்து உங்களுக்கு பல்லு போர்ஷன், வித்தவுட் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸுங்க இது. ஸோ உங்களுக்கு சாரீ வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் வரும். Pure mulmul cotton saree, free shipping three double நைனுக்கு கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் சிங்கிள் சாரீ வேணும்னாலும் எடுத்துக்கலாம். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா இது வந்து இன்னொரு ஒரு டிசைன்ஸுங்க. ஸோ இதிலெல்லாம் நீங்கள் எந்த சாரீ வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்குது offer video collections with flat ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். சாரியோட பல்லு போர்ஷன் எல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பரான மெட்டீரியல் இருக்கும். இதுவுமே ஒரு பியூர் காட்டன் சாரீ. ஸோ இன்றைக்கி வந்து மிக்சடான கலெக்ஷன்ஸ் தான் கொண்டு வந்திருக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் சேல்ஸ் பண்ண ஒரு கலெக்ஷன்ஸ். ஒரு குட்டி ஃபிஷ்ஷில் வந்து டிசைன்ஸ் வச்சு வந்திருக்கோம். காதி காட்டன் சாரியில் உங்களுக்கு அந்த ஃபிஷ்ஷு எல்லாம் பார்த்திங்கன்னா அதோட அந்த ஃபிஷ் டிசைன்ஸ் த்ரெட்டு வந்து நல்ல உங்களுக்கு ஒரு நார்மல் த்ரெட் மாதிரி இருக்காதுங்க, ஷைனிங்காக இருக்கும். அந்த ஃபிஷ் டிசைன் வச்சுருக்கிறது வந்து உங்களுக்கு நல்ல ஷைனிங்காக வரும்.
சூப்பராக இருக்கும். மெட்டீரியல் உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குங்க. வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். இப்போ நம்ம அந்த ஃபிஷ் டிசைன்ஸில் காதி காட்டனில் இது இன்னொரு கலர். இது வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடும். ம் இதுதான் ப்ளவுஸுங்க உங்களுக்கு. ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு டோலா சில்க் சாரீ. நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்கும், டிரான்ஸ்பரன்சி இருக்காதுங்க. நான் பாருங்கள் உள்ளே நான் கை வச்சியுமே காமிக்கிறேன். சூப்பரான ஒரு குவாலிட்டியில் இருக்கும். லைட் வெயிட்டாக உங்களுக்கு நல்ல யூசர் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ். இதையே இதுலேருந்து இந்த சாரியோட மினியேச்சரில் வந்து உங்களுக்கு ப்ளவுஸுமே வந்துடும். வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். இதுவுமே பார்த்தீங்கன்னா three double nine with free ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம். சாரியோட பல்லு போர்ஷன்ஸ் சூப்பரான ஒரு டபுள் கலரில் டசல்ஸுமே வச்சு வந்திருக்கோங்க. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Tex கொண்டு வந்துட்ருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற ரெண்டு பேர்த்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் பற்றின உங்களோட ரிவ்யூவை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து நீங்கள் பெஸ்ட் கமெண்ட் எப்படி செலக்ட் பண்ணுறீங்கன்னு கேட்குறீங்க. ஸோ பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு கமெண்ட்னா நல்ல ஒரு நம்மக்கிட்ட சாரீ வாங்கி அதோடைய ட்ரூ ரிவ்யூ கொடுக்குறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கமெண்ட்ஸு நம்ம செலக்ட் பண்ணுறோம். ஸோ நீங்கள் எல்லாருமே வாங்கியிருக்கீங்க நம்மக்கிட்ட. எல்லாருமே வந்து உங்களுடைய ரிவ்யூவை வந்து கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு ஒரு கலெக்ஷன்ஸுங்க. ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். யூசர் ஃப்ரெண்ட்லியான ஒரு கலெக்ஷன்ஸ். இது பியூர் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ். சூப்பரான ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு இருக்குது பாருங்கள், குட்டி குட்டி ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு. ஸோ எல்லாமே நீங்கள் சிங்கிள் சாரீ கூட three double nine with free ஷிப்பிங்கோடு எடுத்துக்கலாங்க. எந்த சாரீ வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம Sai Tex நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம போட்டுட்ருக்கோம். நம்ம கொடுக்குறது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு மேனுஃபேக்சரிங் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி வந்து அதுலேயுமே ஆஃபர் கலெக்ஷனாக போட்டிருக்கோம். அதுவும் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோடு கொடுத்துட்ருக்கோங்க. நம்ம ஒவ்வொரு டைமும் ஆஃபர் வீடியோ போடும் போது எல்லாருமே பார்த்திங்கன்னா பல்காக ஒரு ஃபோர் சாரீ ஃபைவ் சாரீ அந்த மாதிரி எடுத்துருவாங்க. ஸோ வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு வீல் டிசைன் வச்சு வந்திருக்கோம். Pure cotton saree.
நல்லா உங்களுக்கு மெட்டீரியல் பார்த்திங்கன்னா ஒரு ப்ரீமியமான குவாலிட்டியில் இருக்குங்க. மல்மல் ஃபினிஷிங்கில் இருக்கும் மெட்டீரியல். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா பட்டர்ஃப்ளை சாரீ. இதில் ஒரு டூ சாரீ இருக்குதுங்க. இந்த ரெண்டு சாரியும் போ சேர்த்து நீங்கள் four double nine with free ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். இதெல்லாம் சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ இதில் ஒரு டூ பீஸ் மட்டும்தான் இருக்குது. இது ரெண்டுமே சேர்த்து ஒட்டுக்காக எடுத்துக்கலாம் நீங்கள். சாரியோட பல்லு போர்ஷன், ப்ளவுஸ் வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸுங்க. இது பாருங்கள் செகண்ட் சாரீ. ஸோ இந்த பட்டர்ஃப்ளை சாரியில் ரெண்டுமே சேர்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா four double nine with free shipping. சூப்பரான சாரீங்க இது. இதெல்லாம் நிறைய பீஸ் இருந்தது நம்மக்கிட்ட, எல்லாமே சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. இப்போ இதில் ஒரு டூ சாரீ மட்டும்தான் இருக்குது. ஸோ அது வந்து four double nine with free ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். இப்போ பார்த்துட்ருக்கிறது பார்த்தீங்கன்னா நெகமம் காட்டன் சாரீ. இந்த சாரியெல்லாம் நம்ம Sai Tex ஒரு டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரடுக்கு மேலே கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தாங்க. இதில் ஒரு டூ பீஸ் மட்டும்தான் இப்போ நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. சாரீ ஃபுல்லுமே இந்த மாதிரி புட்டாஸ் வச்சு வந்துடும். Without blouse collections. Saree உங்களுக்கு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். அதில் வந்து இன்னொரு சாரீ இந்த ஒரு டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். மிக்சடான கலெக்ஷன்ஸுங்க. ஸோ எல்லாருமே வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம Sai Tex WhatsApp குரூப்புமே இருக்குது. ஸோ குரூப்போட லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன், மறக்காமல் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா சுங்குடி காட்டன் சாரீங்க. உங்களுக்கு ஸ்மால் பார்டர் வச்ச ஒரு கலெக்ஷன்ஸ். டபுள் சைடுமே கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கும். இது சீர்பல்லு. அதுலேயுமே இன்னொரு கலருமே அவைலபிள் இருக்குது. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃப்ரீ ஷிப்பிங்கோடு கொடுத்துட்ருக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லினன் காட்டன் சாரீ. இதில் ஒரு சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. இந்த பீஸ் மட்டும் இருக்குது. சூப்பரான ஒரு கலருங்க. ஆரஞ்சு வித் ஒரு ராமா ப்ளூ கலர் காம்பினேஷனோடு இருக்குங்க. வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். இந்த ஃப்ளவர் பேட்டர்ன் ப்ளவுஸில் வரும். ஸோ இப்போ பார்க்குறது உங்களுக்கு ஒரு பியூர் காட்டன் சாரீ. ஸோ இன்றைக்கி பார்த்துட்ருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆஃபர் வீடியோ கலெக்ஷன்ஸில் three double nine with free ஷிப்பிங்கோடு கொடுத்துட்ருக்கோங்க. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
சிங்கிள் பீஸுமே three double nine with free ஷிப்பிங்கோடு கொடுத்துட்ருக்கோம். Thanks for வாட்சிங்.